ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு Evening ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். கேழ்வரகு மாவில் அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ முருங்கைக்கீரையும் கேழ்வரகு மாவில் சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. இது வீட்டில் நம்ம வீட்டில் அரைச்ச மாவு இது. ஸோ தேவையான அளவுக்கு மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட கொஞ்சம் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, சின்ன பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், நெக்ஸ்ட்டு துருவி வச்சுருக்க கீரை. இது அந்த காம்பு இல்லாமல் வெறும் கீரையோட அந்த முருங்கைக்கீரை எ இலை மட்டும் இருக்கிற மாதிரி உருவிக்கோங்க. இதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பதத்துக்கு மாவை நல்லா இந்த மாதிரி திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தோசைக்கல் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டை கவுத்துட்டு, இது வந்து என்கிட்ட புதுசாக காடா துணி இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி துணி இல்லைன்னா கர்ச்சிஃப் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நினச்சி போட்டு இந்த மாதிரி இந்த நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் ஒரு பால் சைஸ் எடுத்து இதில் வச்சு இப்படியே கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நான் தட்டிட்டேன். இதை அப்படியே எடுத்து நம்ம இந்த தோசைக்கல்ல இப்படி பெரட்டி போட்டு பொறுமையாக அந்த துணி எடுத்துடலாம். இப்போ இதில் நல்லா எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். ஸோ இதை சுற்றி நல்லா எண்ணெய் விட்டு கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ஏன்னா முருங்கைக்கீரை ஆனியன்லாம் பச்சையாக போட்டுருக்குறோம், அது கொஞ்சம் நல்லா வேகணும். ஸோ சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், மேலேயே இந்த இங்கே லைட்டாக கலர்லாம் மாறிச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இன்னொரு பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வந்துருச்சு. இப்போது இதை எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு தட்டி வச்சுருக்கிறத அதே மாதிரியே போட்டுடலாம். ஸோ சுட சுட சூப்பரான கேவுரு வடை ரெடி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சட்னி சட்னி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக பயங்கரமாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.